டீ ரொம்ப குடிக்க கூடாதா? உங்க குணங்களை விட இந்த டீ எனக்கு ஆறுதலா தான் இருக்கு. ஒரு கஷ்டம்னு வந்து கடன் கேட்டா இருக்கு இல்ல இதைத்தானே சொல்லணும். எதுக்கு இல்லாத ஸ்லாக்கியம் பேசுறிய? நான் எப்படி கொடுத்து உதவ முடியுமா? எனக்கு உதவுறதுக்கு யார் இருக்கா? அல்லாவை மறந்து இப்படி பேசக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் சிரமப்படுவோருக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான் என்று. கண்ணுக்கு முன்னாடியே வீண் விரயம், ஆடம்பரமாகவும் ஊரை சுத்தி பார்க்கவும், ஒரு விசேஷம்னா மேக்கப் போட்டு தன்னை அலங்கரிச்சுக்கிட்டு இஸ்லாத்தின் கண்ணியம் இல்லாம நிக்கிறிய. இதுனா நீங்க பேசக்கூடாது. எங்க தோதுக்கு நாங்க கடன் வாங்கி செலவு பண்றோம். அப்படி கடன் வாங்கி வீண் விரயம் அல்லாஹ் செய்ய சொல்றானா அடுத்தவங்களுக்கு உதவாம?
சரி விடுமா, நம்ம அல்லாட்ட தாம்மா கேட்கணும்.
அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்யறான். ஆனா பேசுற உபதேசம்னா இறைவேதத்துல இருக்கா? அதை பார்த்து சரி செய்யணுமா இல்லையா? பிறருக்கு நன்மையும் செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோரையே நேசிக்கிறான் என்று ஹதீஸ்ல இருக்குல்ல. அப்ப அல்லாஹ் நம்ம அனைவரையுமே பாதுகாக்கணும்ல.